நிறைய பேர் கேட்கறது என்னன்னா, பஸ் ஸ்டாப்ல இருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ்ல இருக்கணுங்க, நான் எல்லாமே அக்சஸ் பண்ணி நடந்து போய் தூரத்துல வாங்கணும் அப்படின்னு கேட்கறவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி சூப்பரான ப்ராப்பர்ட்டி. வாட்டர் கனெக்ஷன் அத்திக்கடவு வாட்டர் இருக்கு. இண்டிவிஜுவல் போர்வெல் வேணாலும் நீங்க தனியா போட்டுக்கலாம். அப்புறம் ஓவர் ஹெட் டேங்க் ஒரு நாற்பது லிட்டர் டேங்க் கட்டி எல்லா வீட்டுக்கும் வாட்டர் பைப் லைன் கொடுத்துருக்கோம். மேஜரா இந்த சைட்ல இருக்க மெயின் அட்வான்டேஜ் என்னன்னா, நீங்க சாக்கடை தண்ணியை எதுவுமே ரோட்ல விட வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாமே அண்டர் கிரவுண்ட் ட்ரைனேஜ். நேரா Coimbatore காந்திபுரம் வந்தீங்கன்னா காந்திபுரத்துல இருந்து மேட்டுப்பாளையம் ஊட்டி எந்த பஸ்ல ஏறினாலும் precol ஸ்டாப்ல இறங்கி ஜஸ்ட் வாக் பண்ணிக்கலாம்.
ஒன் பிஹெச்க்கு வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பது லட்சத்துக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. டூ பிஹெச்க்கு வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி எட்டு லட்சத்துக்கு கொடுத்துட்டு இருக்கிறோம். த்ரீ பிஹெச்க்கு வந்து அறுபத்தஞ்சு லட்சத்துக்கு கொடுத்துட்டு இருக்காங்க.
ஹாய் கைஸ், welcome back. நான் உங்கள் multi Siva பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல தான் இருக்குது. கோயம்புத்தூர் நிறைய பேர் வந்து நம்மகிட்ட எனக்கு வந்து வீடு வந்து ரொம்ப உள்ளலாம் வேணாம், மெயின் ரோடுக்கு பக்கத்துலேயே இருக்கணும், அந்த மாதிரி ஒரு இடம் சொல்லுங்கள். எல்லாமே எதுக்காக இருந்தாலும் பேங்க்குக்கு இல்லை மளிகை கடைக்கு போகணும் இல்லை மெடிக்கல் ஷாப் போகணும், அந்த மாதிரி இருந்தால் வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே இருக்க மாதிரி எனக்கு ஒரு வீடு வேணும், இடம் வேணும் அப்படின்னு நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. ஸோ அவங்களுக்காக வந்து ஒரு சூப்பரான லொக்கேஷனில் தான் இருக்கும். ஹாய் சார், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு சார்.
ஓகே,
என் பேர் பாரதிங்க. இந்த ப்ராஜெக்ட் முகுந்தாஸ் அபோர்டு எங்கே லொக்கேட்டாக இருக்குனாக்கா கோயம்புத்தூர்லேருந்து மேட்டுப்பாளையம் போகிற வழியில் பெரியநாயக்கன்பாளையம் பஸ் ஸ்டாப்பில் பிரிக்காலுக்கு ஆப்போசிட் வெறும் ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டரில் தான் இந்த முகுந்தாஸ் அபோர்டு ப்ராஜெக்ட் லொக்கேட்டாக இருக்குங்க. ஒரு ஆறு ஏக்கர் உண்ட டிடிசி ப்ராஜெக்ட்டுங்க. நம்ம இந்த ப்ராஜெக்ட்டில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நாற்பது ஐம்பது பேர் வீடு கட்டி எல்லாமே குடி வந்துட்டாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ சைட்டில் வந்து நிறைய அமினிட்டிஸ் பண்ணி வச்சிருப்போம். நீங்கள் பார்த்துருப்பீங்க. என்ட்ரன்ஸ்லேயே மிகப்பெரிய ஆர்ச் ஒன்று பண்ணியிருக்கிறோம். சைட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரோடெல்லாம் முப்பது அடி ரோடு, முப்பத்தி மூணு அடி ரோடு தார் ரோடு பண்ணி கொடுத்துக்கிறோம். அதே மாதிரி சைட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ட்ரைனேஜ் எல்லாமே அண்டர் கிரவுண்ட் ட்ரைனேஜ் பண்ணி வச்சிருக்கிறோம். நீங்கள் குளிக்கிற தண்ணி, வேஸ்ட் வாட்டர் எல்லாமே அந்த அண்டர் கிரவுண்ட் ட்ரைனேஜ் வழியாக கனெக்ட் பண்ணால் தண்ணி வெளியில் போயிடும். அதே மாதிரி ஈபி லைனாக இருக்கட்டும் எல்லாம் பார்த்துருப்பீங்க, எல்லாமே இருக்குது. ஸ்ட்ரீட் லைட் உள்ள வந்துருச்சு உங்களுக்கு. அதே மாதிரி நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கு, சில்ட்ரன்ஸ் பிளே பார்க் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை விளையாடுறதுக்கு பார்க்கு, வாக்கிங் ட்ராக்கு. அதே மாதிரி பார்க்கில் போர் ஒன்று போட்டு வாட்டர் டேங்க் கட்டி எல்லா சைட்டுக்கும் இண்டிவிஜுவல் தனித்தனி பைப் லைன் கொடுத்துட்டோம். அதே மாதிரி நல்லதண்ணி நல்லதண்ணி கனெக்ஷன் அத்திக்கடவுல என்னமோ உள்ள வந்துருச்சு. எல்லா எல்லா வீட்டுக்குமே வீடு கட்டி குடி வந்தவங்க அத்தனை பேரும் கனெக்ஷன் கொடுத்தாச்சு. நீங்கள் பார்த்தாலும் தெரியும் உங்களுக்கு. இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா சைட்டை சுற்றி ஃபுல்லாக காம்பவுண்ட் வால் பண்ணி வச்சுக்கிறோம் உங்களுக்கு. இதில் வந்து நம்ம இந்த ப்ராஜெக்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒன்றரை சென்ட்லேருந்து மேக்ஸிமம் பத்து சென்ட் வரை பத்து சென்ட் வரைக்கும் இருக்குங்க. இடமா கொடுக்குறோம், வீடாக கொடுத்துட்டு இருக்கிறோம். வீடு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நைன்ட்டி பர்சன்ட் லோன் பண்ணி கொடுத்துருவோம். இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா எழுபது பர்சன்ட் பண்ணி கொடுத்துருவோம் உங்களுக்கு. வீடு எல்லாமே கஸ்டமைஸ் பிளான் பண்ணிக்கலாம் உங்களுக்கு. இப்போ வீட்டோட பிளான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்படி தான் கட்டணம் அப்படிலாம் கிடையாது. வீட்டோட ட்ராயிங் எல்லாமே முழுக்க முழுக்க உங்கள் சாய்ஸ் பிரகாரம் பண்ணிக்கலாம். அதே மாதிரி வீட்டோட பட்ஜெட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஒன் பிஹெச்க்கு வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒம்பது லட்சத்துக்கு கொடுத்துட்டுருக்காங்க. டூ பிஹெச்க்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா முப்பத்தி எட்டு லட்சத்துக்கு கொடுத்துட்டுருக்கிறோம். த்ரீ பிஹெச்க்கு வந்து அறுபத்தஞ்சு லட்சத்துக்கு கொடுத்துட்டுருக்காங்க. வீட்டோட ஸ்பெக் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா எப்படி குவாலிட்டியில் இருக்குமான்னு கேட்டால் உங்களுக்கு டவுட் இருக்கும். அதுக்கான ஸ்பெசிஃபிகேஷன் முன்னாடியே கொடுத்துருவோம். வீடு வந்து பார்த்தீங்கன்னாக்கா என்னென்ன மெட்டீரியல் போட்டு கட்டுறோம், சிமெண்ட் என்ன பிராண்டு, பெயிண்ட் என்ன, டைல்ஸ் என்ன, எலக்ட்ரிக்கல் என்ன, பிளம்பிங்னு சொல்லி உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸுமே உங்களுக்கு ஸ்பெசிஃபிகேஷன் உங்களுக்கு கொடுத்துருவோம். அதை நீங்கள் பார்த்துக்கலாம். இதே மாதிரி வீடு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இங்கே உள்ள பில்டரை வச்சு தான் பண்ணணுமா அப்படின்னு கட்டாயம்லாம் கிடையாதுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச பில்டர், இன்ஜினியர் யாராவது உங்கள் ரிலேஷன் சர்க்கிள் இருந்தால் கூட அவங்கள வச்சோட வீடு கட்டிக்கலாம். வீடு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அஞ்சுலேருந்து ஆறு மாதம் முடிச்சு கொடுத்துருவாங்க. வீட்டோட ஸ்கொயர் ஃபீட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தௌசண்ட் நைன் ஃபிஃப்டி தான் பண்ணுறாங்க ஸ்கொயர் ஃபீட்டு. அப்போ தௌசண்ட் நைன் ஃபிஃப்டி அப்படின்னா குவாலிட்டியில் எதுவும் குவாலிட்டி எதுவும் கம்மியாக இருக்கும் அப்படின்னு கிடையாதுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா குவாலிட்டி எல்லாம் பார்த்தீங்கன்னா பக்காவாக பண்ணுவாங்க. பில்லர்லாம் பத்து பில்லர் போட்டு தான் கட்டுவாங்க, செங்கல் வச்சு தான் கட்டுவாங்க.
ராடெல்லாம் பார்த்தீங்கன்னா பதினாறாம் போட்டு தான் கட்டுவாங்க உங்களுக்கு. சரிங்களா? பெல்ட் பீம் போட்டு தான் கட்டுவாங்க. நீங்கள் ரெண்டு ஃப்ளோரும் கட்டலாம். அந்தளவுக்கு குவாலிட்டியாக தான் பக்கா பண்ணி கொடுப்பாங்க. நீங்கள் வந்து ஆல்ரெடி நமக்கு கட்டி முடிச்ச வீடு கட்டி விட்டு நேரில் வந்து பார்த்தாலும் உங்களுக்கு விசிட் பண்ணி பார்த்தா உங்களுக்கு தெரியும் உங்களுக்கு.
ப்ராஜெக்ட் யாருக்கெல்லாம் ரொம்ப சூட்டபுளா இருக்கும்னா மெயின் ரோட்ல இருந்து பக்கமா, அதாவது நான் ஒரு ஹாஸ்பிட்டல் போகணும், பேங்க் போகணும், சூப்பர் மார்க்கெட் போகணும், ஆனா எல்லாமே வாக்கபிள் டிஸ்டன்ஸ்ல இருக்கணும் அப்படின்னு இருக்கிறவங்களுக்குலாம் இந்த முகுந்தா சப்போர்ட் ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. ஆல்ரெடி இங்க நிறைய வீடு ஆக்குபைல இருக்கிறாங்க. ஸ்ட்ரீட் லைட் இருக்கு, அண்டர் கிரவுண்ட் ட்ரைனேஜ் இருக்கு, அத்திக்கடவு வாட்டர் லைன் இருக்குது, எல்லாமே ரெடியா இருக்குங்க. இது வந்து ஒரு fully gated community and D T C P RERA approval உள்ள ப்ராப்பர்ட்டிங்க. இங்க பட்ஜெட்னு எடுத்துட்டீங்கன்னா சிங்கிள் பெட்ரூம் இருபத்தி ஒன்பது லட்ச ரூபா வருங்க. டபுள் பெட்ரூம் கீழே மேலையும் முப்பத்தி எட்டு லட்ச ரூபா வருங்க. ட்ரிபிள் பெட்ரூம் அறுபத்தி அஞ்சு லட்ச ரூபா வரும். ஸோ ஆக்சுவலி என்னன்னா நிறைய பேர் கேட்கறது என்னன்னா பஸ் ஸ்டாப்ல இருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ்ல இருக்கணுங்க, நான் எல்லாமே அக்சஸ் பண்ணி நடந்து போய் தூரத்துல வாங்கணும் அப்படின்னு கேட்கறவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி சூப்பரான ப்ராப்பர்ட்டி. ஸோ அதே மாதிரி பஸ் வசதியும் Coimbatore டு மேட்டுப்பாளையம், ஊட்டி, காரமடை எல்லா பஸ்ஸுமே நம்ம பிரிக்கால நிற்குங்க. அங்கேருந்து இறங்கி நீங்க வாக்கபிள் டிஸ்டன்ஸ் நடந்து வந்துடலாம். ஸோ உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு வீடை நீங்க வாங்கிக்கலாம். அதே மாதிரி ஸ்கூல் காலேஜஸ்ன்னு எடுத்துட்டீங்கன்னா நம்ம இந்த பெரியநாயக்கம்பாளையம் முகுந்தா சப்போர்ட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ராமகிருஷ்ண வித்யாலயா இருக்கு, ஜிகேடி மெட்ரிகுலேஷன் இருக்கு, பயணியர் ஸ்கூல் இருக்கு, விவேகம் இருக்கு, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இமாக்குலேட் இருக்கு. நிறைய ஸ்கூல் வேன் நம்ம சைட்டுக்குள்ளே வந்து குழந்தைகளை கூட்டிட்டு போய் பிக்கப் பண்ணி ட்ராப் பண்றாங்க. அதே மாதிரி உங்களுக்கு மளிகை கடை கம்பெனின்னு எடுத்துட்டீங்கன்னா இன்னைக்கு பெரியநாயக்கம்பாளையத்துல ஒரு மேஜரா இருக்கிறது precol இருக்கு, lmw இருக்கு, சால்ஜர் இருக்கு. இந்த மாதிரி கம்பெனில நீங்க ஒர்க்கிங் போறதா இருந்தாலும் ரொம்ப பக்கமா இருக்கும். அதே மாதிரி நீங்க வெளியூர்ல இருந்து வர்றீங்க, இப்போ நான் வீடு கட்டி குடியிருக்கிறேன், வெளியூர்ல என்னோட ரிலேஷன் இருக்காங்க, என் வீட்டுக்கு வரணும் அப்படின்னா நேரா Coimbatore காந்திபுரம் வந்தீங்கன்னா காந்திபுரத்துல இருந்து மேட்டுப்பாளையம் ஊட்டி எந்த பஸ்ல ஏறினாலும் precol ஸ்டாப்ல இறங்கி ஜஸ்ட் வாக் பண்ணிக்கலாம். அந்த மாதிரியான ஒரு ப்ராப்பர்ட்டி தான். அதே மாதிரி வாட்டர் கனெக்ஷன் அத்திக்கடவு வாட்டர் இருக்கு. இண்டிவிஜுவல் போர்வெல் வேணாலும் நீங்க தனியா போட்டுக்கலாம். அப்புறம் ஓவர் ஹெட் டேங்க் ஒரு நாற்பது லிட்டர் டேங்க் கட்டி எல்லா வீட்டுக்கும் வாட்டர் பைப் லைன் கொடுத்துருக்கோம். மேஜரா இந்த சைட்ல இருக்க மெயின் அட்வான்டேஜ் என்னன்னா நீங்க சாக்கடை தண்ணியை எதுவுமே ரோட்ல விட வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாமே அண்டர் கிரவுண்ட் ட்ரைனேஜ். இன்னைக்கு அண்டர் கிரவுண்ட் ட்ரைனேஜ் மேஜரா நிறைய சைட்ஸ்ல பண்ண முடியாது, ஏன்னா கனெக்டிவிட்டி இருக்காது. நம்ம சைட்ல அண்டர் கிரவுண்ட் ட்ரைனேஜ் பண்ணிருக்கோம். ஒருவேளை முகுந்தா சப்போர்ட் பட்ஜெட் நம்மளுக்கு கன்வீனியன்டா இருக்கு, கொஞ்சம் தூரமா இருக்கு, பக்கமா இருந்தாலும் இதை விட பக்கத்துல கவுண்டம்பாளையத்துல இருக்கு, துடியலூர்ல இருக்கு, வீரபாண்டியில இருக்கு, மத்தம்பாளையத்துல இருக்கு. ஸோ இந்த ரோட்ல உங்களுக்கு ஒரு ஏழுல இருந்து எட்டு ப்ராப்பர்ட்டி நம்ம பண்ணிட்டு இருக்கோம். பட்ஜெட் வைஸாவோ இல்ல உங்களுக்கு லொகேஷன் வைஸாவோ எந்த ப்ராப்பர்ட்டி சூப்பரா இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அதுல நீங்க ஒரு இடமோ வீடோ தாராளமா வாங்கிக்கலாம். நேரில் விசிட் பண்ணி பாருங்க. இது ரிலேட்டடா ஏதாவது டவுட் இருந்தாலும் கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க.